Hi friends, welcome to Grandmas Gallery. உங்கள் காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே கேட்லாக்ல இருக்கிற பொருளும் வாங்கிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு மாவிளக்கு சட்டி தான். இது நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மாவிளக்கு சட்டி. நல்லா வரம்பு மடக்கி கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க. நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. உள்ள ஈயம் பூசி இருக்குது. சைஸ் 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல அடி அகலம் கம்மியாகவும் மேலே அகலம் கூடவும் வரதுனால மாவிளக்கு வைக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். 800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காவடி சொம்புன்னு சொல்லக்கூடியது. மினி மினி சைஸ் மாதிரி இருக்கக்கூடியது. இதெல்லாம் ஒரு தீர்த்தம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கோயில் ரூமில், சாமி ரூமில் நம்ம பூஜை பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். சைஸ் வந்து 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஹைட் 3 இன்ச்சு சைஸ், ஒரு 1/4 லிட்டர் கிட்ட கொள்ளளவு இருக்கக்கூடியது. 800ன்னு விலை கொடுக்குறேங்க, 800 ரூபா. அடுத்தா பார்க்குறது ஒரு 4 கிண்ணம் தான், பித்தளை கிண்ணம் தான். பித்தளை கிண்ணம் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க போட்டுட்டே இருக்கும். அது நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவும் பூஜை பர்பஸ்க்கு இந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நாலுமே நல்ல அது அந்த காலத்து கிண்ணம் ஃபுல்லாக அழுத்தமாக இருக்கும். ஒவ்வொரு கிண்ணத்துக்குமே வரம்பு கம்பி கொடுத்து மடக்கியிருப்பாங்க. நல்ல லாங் லைஃப் வரும். யூஸ் 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 4 கிண்ணமும் 1000 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1000 ருபீஸ், 4 பீசஸ். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு படி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். சாரி, வெங்கலத்தில் இருக்கிற ஒரு படி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸு. சின்ன சைஸ் தான், உங்களுக்கு 3 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. சாரி, 2.25க்கு 2.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 700 ரூபா, 700ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய கிண்ணம் தான். கிண்ணம் வந்து பூஜை கிண்ணம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்ல பெரிய சைஸ். பிரசாதம் எடுத்து வைக்கவோ இல்லை பூத்தட்டு மாதிரி வைக்கவோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். 3 இது ஒரே மாதிரி 3 பீஸ் இருக்கக்கூடியது. இது எல்லாமே ஒரே தகடில் ஜாயிண்ட் இல்லாமல் அழகாக கை வேலைப்பாடுலேயே அந்த மாதிரி ஹைட் ஏற்றி செய்கிறது. அழுத்தமாக இருக்கும், கனமாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். வரம்பெல்லாம் விரியாமல் அழுத்தமாக இருக்கக்கூடியது. 3 கிண்ணம் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. இது 3 வந்து உங்களுக்கு 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் 2 இன்ச்சுக்கு 5.25 இன்ச்சு சைஸ் இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்தா பார்க்குறது உங்களுக்கு குமிழ் தூக்கு தான். குமிழ் தூக்கில் உங்களுக்கு நல்ல இதுவும் நல்ல ஸ்டோரேஜ் கண்டெய்னருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியா இருக்கக்கூடியது. குமிழ் தூக்குலாம் டிமாண்டில் இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. வாங்குற இடத்துல ரேட்டு கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ளது, அடியில் மெழுகோடு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறதும் அதே தான். இது கொஞ்சம் அப்போ ஈயம் வந்து உள்ள பழைய ஈயத்தில் இருக்குது. எது எப்படி வாங்குறோமோ அப்படி அப்படியே போடுறது தான். இந்த தடவை ரெண்டுமே எங்களுக்கு ஒரே மாதிரி கிடைக்கல, அதாவது கொஞ்சம் வித்தியாசப்படுது, மூடியில் கொஞ்சம் வித்தியாசப்படுது. இருந்தாலும் ரெண்டு இது கிடைக்கவும் அப்படியே நான் சேலில் போட்டிருக்கேன். ஒரு பெருசு வந்து உங்களுக்கு 5.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அது வந்து உங்களுக்கு 1900 ரூபானும், சின்னது வந்து 1800, 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது 1800. ரெண்டையுமே சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். 3700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3700. நல்ல ஸ்டோரேஜுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தா பார்க்குறது கேரியர் தான். பித்தளையில் இருக்கக்கூடிய கேரியர், 3 அடுக்கு கேரியரு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. யூஸ்வலாக கேரியரில் இந்த அளவுக்கு அதாவது உங்களுக்கு ஈயம் வந்து இந்த கண்டிஷனில் கிடைக்காது. இது நல்ல கண்டிஷனில் உள்ளது. 3 பார்ட் கம்பார்ட்மெண்ட்டில் 3மே நல்லா ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் வாங்கலாம், உங்களுக்கு சேகரிக்கிறதுக்கும் வாங்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. 11 இன்ச்சு ஹைட்டு பார்த்தோம்னா நல்லா 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. 3200 ரூபா, 3200ன்னு விலை கொடுக்குறேங்க. இதெல்லாமே பீஸ் ரேட் தான் வாங்குற இடத்துலையே. அதிலே கண்டிஷனில் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் பொருள் தேர்ந்தெடுத்து நம்ம போடுறதே இங்கே பொருள் கிடைக்க மாட்டேங்குது. சைஸ் வந்து 11 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸு. 3200ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தோண்டி, சின்ன தோண்டி, ஆனால் கனமாக இருக்குது. ஒரு கிலோ விட கொஞ்சம் கூட, அவ்வளோ கனம். மேலே வாய்ப்பகுதியில் அந்த வரும்புலையும் பித்தளை இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தகடே நல்ல கனம், நல்ல உங்களுக்கு அடியில் இருக்க குடத்தோட அடிப்பாகம் எல்லாமே நல்ல கனமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு பால் குடம் எடுக்க அந்த மாதிரி இதுக்கு வச்சுக்கலாம், இல்லை வீட்லேயே தண்ணி எடுத்து வைக்க வச்சுக்கலாம். 1900 ரூபாங்க அது அந்த பீஸு. அடுத்தா பார்க்குறது ஒரு கிளி சொம்பு. இதுவும் நல்லா அந்த காலத்தில் உள்ள ஒரு கிளி சொம்பு. இப்போ வந்து இந்த மாதிரி சொம்புலாம் வர்றதில்லை. இதெல்லாம் ஆன்டிக் அப்படி கேட்டகரியில் போயிடுச்சு. இப்போ கலெக்ட் பண்ணுறவங்களுமே ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கவங்க கலெக்ட் பண்ணலாம். மேலேயும் டிசைன் உள்ளது. 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. சின்ன பீஸு, சின்ன சின்ன பொருட்கள்லாம் பீஸ் ரேட் தான் வாங்குற இடத்துலையே. அடுத்ததாக பார்க்குறது உங்களுக்கு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பணியார சட்டி. பணியார சட்டினா இதுவும் நல்ல அந்த காலத்தில் உள்ள ஒரு பணியார சட்டி. எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். இது வந்து உள்ள மேலே வந்து ஃபுல்லாக அப்படியே உப்பு பூத்து, இந்த சைடு ஏரியா ஃபுல்லாக உப்பு தண்ணி, அதனால உப்பு பூத்துருக்கு. நம்ம ஆசிட் வச்சு நம்ம பாத்ரூம் ஆசிட் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கழுவுனோம்னா பளிச்சுன்னு வந்துடும். ஆனால் நம்ம எப்படி இருக்கோ அப்படியே தான் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு இது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. ஏன்னா பழமையான பொருட்கள் அப்படிங்கும்போது அதை பழமையான பொருட்களை அப்படி அப்படியே போடுறது தான். யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சைஸ் வந்து 2.25, சாரி, இது சைஸ் வந்து 6.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு இருக்கக்கூடியது. 3900 ரூபாங்க அது ரெண்டும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஏதாவது கொதிக்க வைக்கிறதுக்கு சின்னதாக, சின்ன சைஸ் தான். இது சாஸ்பேன் மாதிரி இருக்குது. ஒரு சைடு அதுக்கான வாய்ப்பகுதியும் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கொஞ்சம் வித்தியாசமான, இதெல்லாம் மங்கிலேயே கொஞ்சம் வித்தியாசமானது. சின்ன சைஸில் கப் மாடலில் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல உள்ள லேஸ் சின்ன சிப்பு ஒன்று இருக்குது, பரவாயில்லன்னு தான் எடுத்துருக்கோம். இதெல்லாம் மாடலுக்காக எடுத்துகிட்டு வர்றது தான். 1100 ரூபான்னு விலை கொடுக்கணும். 1100ங்க. எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். நம்ம ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு மரப்பாச்சி. ரெண்டுமே நல்ல திருத்தமாக இருக்கக்கூடிய மரப்பாச்சி. மரப்பாச்சின்னா உங்களுக்கு அவ்வளோ முக திருத்தமாக இருக்குது. நம்ம இதுலேயே துணி வேலைப்பாடெல்லாம் போட்டு நம்ம மணியெல்லாம் இது பண்ணி டெக்கரேட்டிவாக ராஜா ராணி பொம்மை மாதிரி நம்ம டெக்கரேட்டிவாக வச்சு நம்ம இதுக்கு வைக்கலாம், குழுவிலெல்லாம் வைக்கலாம். நல்ல கண்டிஷன். ரெண்டுமே அதே மாதிரி சைஸும் ஒரு அரை இன்ச்சு தான் வித்தியாசம். அதனால் இது ரெண்டுமே செட்டாக போட்டிருக்கேங்க. ஏன் கிடைக்கிறதே இந்த மாதிரி இவ்வளோ திருத்தத்தில் கிடைக்கிறதுங்கிறதே கிடைக்கிறது இல்லை. இது நல்லா ரெண்டுமே நல்ல திருத்தத்தில் இருக்கக்கூடியது.
சைஸும் கொஞ்சம் பெரிய சைஸு. ஒன்று வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிறது 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது வந்து 8.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டு இதுவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு இதுவுமே 3000 மரப்பாச்சியும் சேர்ந்து 3900ங்க. ரெண்டுமே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து தேக்கில் இருக்கக்கூடிய ட்ரே தான். 3 ட்ரே உள்ள செட்டு இந்த தடவை போட்டிருக்கிறது நம்ம. இதெல்லாம் நல்லா பெரிய சைஸு ட்ரே. நம்ம நல்லா வெங்காயம், வெள்ளை பூண்டு இந்த மாதிரி எதுவும் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ரைட்டிங் டேபிளில் கூட எதுவும் பேனா பென்சில்லாம் போட்டு வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். 3 ட்ரேயுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி உள்ளது. அந்த காலத்தில் உள்ள தேக்கு மரம் தான். இது வந்து சைஸ் உங்கள் மூணுமே சேர்த்து 2900 ரூபா, 2900ன்னு விலை கொடுக்குறேங்க. எல்லாமே சுற்றிலும் மட்டும் அந்த மரம் தெரியும் என்னங்கிறதுக்கு பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளேயும் வெளியிலையும் பாலிஷ் பண்ணாமல் தான் இருக்குது. அது ஒரிஜினல் தேக்குன்னு தெரியணுங்கிற மாதிரி. சைஸ் வந்து பெருசு வந்து 11 இன்ச்சு, 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு. அடுத்ததாக இருக்கிறது 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு. மூணாவது சைஸு 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு. மூணுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், இன்க்ளூடிங் கொரியர். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். தூக்கு வலி. இது நல்ல பெரிய சைஸு. உங்களுக்கு ஒரு 15 லிட்டர் கிட்ட பிடிக்கும். அந்தளவுக்கு பெரிய சைஸு. நல்ல கனமாகவும் இருக்கக்கூடியது. நல்ல கம்பியெல்லாம் கொடுத்து மடக்கியிருக்காங்க. வெயிட்டே இது வந்து 4 கிலோ வெயிட் இருக்கக்கூடியது. இந்த வாளி வந்து உங்களுக்கு கேஜி ரேட்டுக்கு இன்றைக்கி கொடுக்குறேங்க. கிலோ 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 4 கிலோ வெயிட் உள்ளது. நல்ல பெரிய சைஸு. 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது ரேட்டு வந்து 5800 ரூபா, 5800 இன்க்ளூடிங் கொரியர் சேர்த்து சொல்கிறோம். 5800ன்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.